Hi hello அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாவு வந்து கீழ் வீட்டில் பெரிய அம்மா கொடுத்து விட்டாங்க. என்ன மாவுமா? காரடை மாவா? இன்னைக்கு ஊத்தப்ப நான் செஞ்சதே கிடையாது, ஃபஸ்ட் டைம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கா? செல்லோட நிழல் தான் தெரியுது. தோசைலாம் எங்கள் பாப்பா நல்லா ஊற்றும். என்னடா கல் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அது வந்து கொஞ்சம் பழைய கல், அதெல்லாம் ஒரு 10 வருஷத்து கல், அது அப்படிதான் இருக்கும். பாருங்க, தோசை நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு தான் இந்த தோசையை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இவ்வளோ நாளே எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டு ரம்யா வந்து மாவு அரைச்சி தரேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்குமே மாவு அரைச்சி தரல. நம்ம முத முதல்ல செஞ்சோம்னா சொதப்பிடும்ல, அதனால வந்து சரி அவங்க சொன்னாங்க இது எது போடணுமா அப்படின்ட்டு. நம்ம இன்னொரு நாள் என்ன போறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ போடலாம். பார்த்தீங்களா, இது நல்ல எண்ணெய். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சுட சுட சாப்பிட்டு பார்க்க போறோம். இங்க பாருங்க, இது தக்காளி சட்னி. இது இப்படி எடுத்து இந்த போல வச்சுட்டு இப்போ கொஞ்சோண்டு வச்சு கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருப்பா. ஆனால் முத முதல்ல சாப்பிட்றேன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா சூப்பராக இருக்கு, ரொம்ப நன்றிம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் என்னென்ன பொருள் சேர்த்தாங்கன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். Okay, tata, bye bye.